கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை இதுவரை அவருடைய கரத்தில் என்னை பாதுகாத்த என் தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய கண்கள் பழுதுபட்ட போது 9 வருடம் ஆகிறது. இதுவரைக்கும் எந்தவித ஆபத்தில் என்னை தள்ளாமல் பாதுகாத்த என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கடந்த நாட்களில் பெண்கள் ஜெபம் வைத்திருந்தார்கள். எனக்கு ரொம்ப ஒரு தலைவலியா இருந்தது. பின்பக்கம் நல்ல வலி, தாங்க முடியாத வலி, வலின்னு சொல்ல முடியாது, ஒரு பாரம் போல இருந்தது. தலை அசைச்சவே ஒண்ணுமே முடியாது. யாரிடத்திலும் சொல்லல. ஏசப்பா, இதுவரை நீங்க பாதுகாத்தீங்க, அறுவை சிகிச்சை பிறகு இதுவரை ஒரு வியாதியும் எனக்கு தரல, இப்படி ஒரு தலை பாரமா இருக்கிறதுன்னு யாரிடத்தில் சொல்லுவேன் என்று ஆண்டவரிடத்தில் கொடுத்தேன். ஊழியக்காரர்கள் சகோதரத்துக்கும் சொன்னேன். அந்த இரவு நேரத்தில் பெண்கள் ஜெபம் வைத்திருந்தாங்க. அப்போது படுத்தான் கடந்தேன். தலைவணி வைத்துக்கொண்டு, ஆண்டவரே தலை பாரமா இருக்கே, என்ன செய்வதப்பா, மருந்து ஒண்ணு நான் போடல, அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அப்போ இரவு நேரம் ஜெயிப்பதற்காக போன் வந்தது. இந்த இரவு பெண்கள் ஜெபம் வைத்திருக்கோம், நீங்க ஆயத்தமா இருக்கணும். நான் உடனே சொன்னேன், எழும்பி நான் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்று. அப்போது இரவு நேரம் ஜெபம் தொடங்கினது. எனக்கு ஒரு விண்ணப்பத்தை கொடுத்திருந்தாங்க, ஒரு மகளுக்காக ஜெபிக்க வேணும் என்று. நான் பாரத்தோடு என் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தேன். ஜெபித்து முடித்ததும் என்னுடைய தலை பாரம் நீங்கிவிட்டது. எந்த மருந்தும் என் சாப்பிடல. என் தேவாதி தேவன் தலை பாரத்தை எடுத்து போட்டார். அவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி என் எளிய சாட்சியை முடி.
பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் உங்கள் நன்மைகளின் நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவனாகிய கர்த்தர் எங்கள் சபை ஆராதனை நேரத்திலே சபை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்து வருகிற நன்மைகளை, அற்புதங்களை உங்களுக்கு சாட்சியாக நாங்கள் கொண்டு வருவதில் நாங்கள் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். இவைகள் எங்களுடைய பெயர் பிரஸ்தாபத்திற்காகவோ எங்களுடைய புகழுக்காகவோ அல்ல, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படவும், இந்த சாட்சிகள் உங்களுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தை பெருக பண்ணவும், நீங்கள் இந்த தேவனிடத்தில் வரவும் அமையட்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நாங்கள் இவைகளை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நிச்சயமாக இந்த வார்த்தைகள், இந்த சாட்சிகள் உங்கள் வாழ்வுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன்.
ஒரு அருமையான சாட்சியை ஒரு சகோதரி சொன்னதை நீங்கள் கேட்டீர்கள். மிகுந்த தலைவலியோடு வீட்டில் யாரும் இல்லை, தனிமையாக படுக்கையிலே படுத்திருக்கிறார்கள். அந்த ராத்திரி நேரம் அந்த வலி அதிகமாகி கொண்டு ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, ஐயோ இப்படி வலியா இருக்கிறதே என்று நினைக்கும் போது ஊழியக்கார சகோதரி மூலமாய் ஒரு போன் வருகிறது. இன்றைக்கு இரவு நாம் இணைந்து ஜெபிப்போம், போன் மூலமாக நாம் இந்த நேரத்திலே ஜெபிப்போம், ஆவியானவர் ஜெபிக்கும்படியாக ஏவுகிறார் என்று ஊழியக்கார சகோதரி சொன்ன உடனே அவங்களும் அந்த பலவீனத்தில படுத்து கிடக்கிற அவங்க துள்ளி குதிச்சு எழும்பினதா சொல்றாங்க. உற்சாகமா அதை கேட்ட உடனே உற்சாகமா இருந்தது. ஜெபிப்போம். எதுக்காக ஜெபிப்போம்? மற்றவர்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக, நோயாளிகளுக்காக, வியாதியஸ்தர்களுக்காக, கட்டுண்டவர்களுக்காக ஜெபிப்போம். அந்த நேரத்திலே இந்த அம்மாவுக்கும் ஒரு விண்ணப்பம் கொடுக்கப்படுது, பாதிக்கப்பட்ட ஒரு மகளுக்காக ஜெபிப்பதற்காக. அந்த விண்ணப்பத்தை பாரத்தோடு கண்ணீரோடு அவங்க ஜெபிக்கிறாங்க. இவங்களுக்கு நல்ல வலி, தலைவலி, தாங்க முடியாத வலி. அதன் மத்தியிலையும் அந்த சகோதரிக்காக இந்த அம்மா பாரத்தோடு ஜெபித்த போது பாருங்க, ஒரு தேவ வல்லமை அவர்களை நிரப்புகிறது, ஒரு தேவ பிரசன்னம் அவங்களை நிரப்புகிறது. அவங்களுக்கு இருந்த அந்த வலி, அந்த பலவீனம் முற்றிலுமாய் நீங்கி சுகமடைகிறது. பாருங்க, தேவன் எப்படிப்பட்டவர். நம்ம யோபுவின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம். யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதலை செய்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். நமக்கு கடன் உண்டு, நமக்கு வியாதி உண்டு, நமக்கு குடும்ப பிரச்சனை உண்டு, நமக்கு பல கவலைகள் உண்டு, நமக்கு பல வருத்தங்கள் உண்டு. இதன் மத்தியிலையும் நாம் நமக்காக மட்டும் ஜெபிக்கிற பழக்கத்தை கொஞ்சம் நிறுத்தணும். நாம் நமக்காக ஜெபிப்பது தவறு அல்ல. நம்முடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் நமக்கு உண்டு. நம்ம ஜெபிக்கணும். அதோடு கூட நம்மை போல் சிரமப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஒரு முறை ஒரு சகோதரன் இடத்துல சொன்னார், அவருடைய வாழ்க்கையில அடிக்கடி இரவு நேரங்களிலே பலவீனங்கள் வரும். அவருடைய பிள்ளைகள் சில நேரங்களிலே மூச்சு திணறுகிற அளவுக்கு இழுப்பு நோயினால் பாதிக்கப்படுவார்களா. அந்த நேரத்திலெல்லாம் அவர் அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே படுக்க வச்சு அந்த பிள்ளை மூச்சு திணறும். ராத்திரி நேரம் ஆஸ்பத்திரிக்கு கூட கொண்டு போக அவரிடத்திலே பணம் இருக்காதா. அந்த நிலையிலே அவர் கண்ணீரோடு அவர் தன் பிள்ளைக்காக ஜெபிக்க மாட்டாரா? ஆண்டவரே, இதே போல தேசத்துல மூச்சு திணறலோடு இழுப்பு நோயோடு சிரமப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சுகமாக்குங்க ஆண்டவரே அப்படின்னு கண்ணீரோடு அவர் ஜெபிப்பார். அப்படி அவர் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய பிள்ளை சுகம் பெறும், சுகம் அடையும் என்று சொன்னார். அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதே போல என்னை போல் இதே போல் உபத்திரவப்படுகிறவர்களுக்கும் விடுதலை வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் அனுபவிக்கிற துன்பங்களை போல் இந்த உலகத்தில் துன்பம் அனுபவிக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். எப்பொழுதும் நமக்கு நம்முடைய குடும்பம் என்கிற ஒரு சுயநலமான ஜெபத்தை நாம் விட்டுவிட வேண்டும். தேசத்துக்காக, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக, நோய்பட்டிருக்கிறவர்கள், பிசாசின் பிடியில் அகப்பட்டிருக்கிறவர்கள், கட்டப்பட்டிருக்கிறவர்கள், தரித்திரர்கள், ஏழைகள், சுவிசேஷம் அறியாதவர்கள், சபைக்கு வராதவர்கள், பாவத்தில் இருக்கிறவர்கள், மதுபானத்தில் இருக்கிறவர்கள், போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிறவர்கள், பாவத்தில் இருக்கிற வாலிபர்கள் என்று ஒவ்வொருவருக்காக நாம் அதிகமா அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிப்பது போல, நம்முடைய பிள்ளைகள் உபத்திரவத்தில் இருக்கும் பொழுது நாம் அவர்களுக்காய் கண்ணீரோடு ஜெபிப்பது போல, நம்முடைய பிள்ளைகள் வியாதியாய் இருக்கும் பொழுது நாம் அவர்களுக்காய் ஜெபிப்பது போல மற்றவர்களையும் நேசித்து நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். யோபு வாழ்க்கையில் மிக நெருக்கடியான நிலைமையில் இருக்கும் பொழுது தன்னுடைய நண்பர்களுடைய விடுதலைக்காக, அடிமைப்பட்டிருக்கிற பாவத்தில் இருக்கிற தன்னுடைய சிநேகிதர்களுக்காக, தேவ கோபத்துக்கு ஆளாக்கி இருக்கிற தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்தார். ஆண்டவர் அவனுக்கு விடுதலை கொடுத்தார் அல்லவா? உங்களுக்கும் விடுதலை தருவார். மற்றவர்களுக்காக, தேசத்துக்காக, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மாக்களுக்காக ஜெபிங்கள். உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, நல்ல சாட்சி ஆண்டவரே, நாங்கள் கேட்டோம். பலவீனத்தின் மத்தியில் இருந்தபோது தனக்காக ஜெபிக்காமல் மற்றவர்களுக்காக பாரத்தோடு ஜெபித்த போது ஒரு சுகமளிக்கிற தேவ வல்லமை இறங்கி அந்த சகோதரியை பூரணமாய் விடுதலை ஆக்கிற்றே அப்பா. இன்றைக்கும் ஏதோ ஒரு பலவீனத்தோடு, கஷ்டத்தோடு, மனவேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் வாழ்க்கையில் மற்றவர்களுக்காக, உபத்திரவப்படுகிறவர்களுக்காக, பாரப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிற அனுபவம் உண்டாகட்டும். என் தேவன் அப்படிப்பட்டதான கிருபைகளை, ஜெப ஆவியை தம்முடைய பிள்ளைகளுக்கு தரும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்து விட்டதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
எங்களோடு நீங்கள் இணைந்து ஆராதிக்க விரும்பினால் எங்களுடைய முகவரி நியூ இந்தியா ஆராதனை கூடாரம், சுனாமி காலனி, கொட்டில்வாடு, கன்னியாகுமரி மாவட்டம். எல்லா வெள்ளிக்கிழமை தோறும் உபவாச கூட்டம் காலை 10:30 முதல் 12:45 மணி வரை நடைபெறுகிறது. ஞாயிறு ஆராதனை எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 9:30 வரைக்கும், 10 மணி முதல் 12:30 வரைக்கும் நடைபெறுகிறது. இரவு ஆராதனை 7 மணி முதல் 8:30 வரைக்கும் நடைபெறும். இந்த ஆராதனைகளில் பங்கு பெறுங்கள், ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நன்மைகள் செய்து நலிந்து போன மகளே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார்.